ஜல்லிக்கட்டு போராட்டம் மூலம் மக்களிடையே ஜூலி எந்த அளவுக்கு பிரபலம் ஆனாங்களோ அந்த அளவுக்கு மக்களிடையே வெறுப்பை சம்பாதிக்க காரணமான பிக் பாஸ் நிகழ்ச்சி தான். பிக் பாஸ் நிகழ்ச்சியில் அவங்களோட சுயரூபம் வெளியே வர மக்களிடையே ரொம்பவும் வெறுப்பை சம்பாதிச்சுக்கிட்டாங்க. அது போக பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளில வந்து ரொம்ப ஒரு கலாய்க்கிறது, நிறையா மிமிஸ் அவங்கள பற்றி நிறையா போட்டாங்க. அதுபோக விஜய் டிவியும் ஏற்கனவே வந்து ஸ்டெ ரெடி ஸ்டடி போகணுன்னு நிறையா ப்ரோக்ராம்ஸு மற்றும் அந்த இதில் வந்து வச்சு கலாய்ச்சி விட்டாங்க. அதுபோக அப்போக்கப்போ ஜூலியை வச்சு நிறையா செஞ்சுக்கிட்டே இருக்காங்க ஒவ்வொரு ப்ரோக்ராமும். இப்போ வந்து கலைஞர் டிவியில் தொகுத்து வழங்கும் போதும் ஒவ்வொருத்தங்க அசிங்கப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. அதெல்லாம் அவங்க பொருட்படுத்துறவே இல்லை. ஆனால் அவங்களுடைய நோக்கம் என்னன்னு தான், எப்படியாவது நம்ம வந்து ஏதோ ஒரு படத்தில் நடிச்சு இதாயிரணும் அப்படின்றதுனால அந்த இதை யூஸ் பண்ணி இப்போ வந்து லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா கலக்க போவது யார் K P Y championship அந்த இதில் வந்து ஜூலி வந்து ஒரு ஃபோன் கால், அதாவது ஃபஸ்ட்டு வந்து ஆர்த்தி வந்து ஜூலிக்கு ஒரு ஃபோன் போடுறாங்க, இந்த மாதிரி உங்களுக்கு பட வாய்ப்பு ஒன்று வருது, அதை பற்றி பேசுங்க அப்படின்னு. அது வந்து லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா விக்ரம் வேதா புஸ் ஒரு மாதிரி புஷ்கர் மாதிரி பேசி ஒருத்தர் வந்து ஜூலி வச்சு கலாச்சிருப்பாப்புல. உடனே ஜூலி வந்து அப்படியா சார் சார் உங்கள் படத்தில் நடிக்கிறது எனக்கு கொடுத்து வைக்கணும்னு அவர் ஒன்றும் சொல்லுவாருன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் வந்து ஜூலியாவே நடிக்கணும், உங்களுக்கு ஒரு இது சொல்கிறேன், அதை நீங்கள் எப்படி நடிச்சு காமிக்கணும்னு, ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் எப்படி போராடினீங்க அதை பற்றி கொஞ்சம் அந்த இதை சொல்லுங்க அப்படின்னா அவங்களும் கூச்சமே படாமல் ஜல்லிக்கட்டு ஜல்லிக்கட்டு தில்லு இருந்தால் மல்லுக்கட்டு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதை வச்சு ஐம்பது பேரும் கேபிஒயில் வச்சு சிரிச்சிருப்பாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் அசிங்கப்படுறது ஜூலிக்கு ரொம்ப பழக்கமாகவே போச்சுங்க. லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி சொல்லி அசிங்கப்பட்டிருப்பாங்க. அந்த வாய்ஸ் உங்களுக்கு வந்து போட்டு காமிக்கிறேன், கொஞ்சம் பாருங்கள். இந்த
நான் ஆர்த்தி பேசுகிறேன் ஜூலி.
ஆர்த்தி நீங்களா?
இல்லை, ஒரு படம் விஷயமா பேசணும், நம்பர் கேட்டாங்க.
வணக்கம், அஹ், ஜூலி மேடம்ங்களா?
ஆமாங்க சார், வணக்கம் சார்.
புஷ்கர் பேசுறேன், டைரக்டர்.
சார் நீங்களா?
இது வந்து பீச் வச்சு ஒரு ஸ்டோரி. நீங்க வந்து அந்த போராட்டத்துல எப்படி இருந்தீங்களோ அந்த ஜூலியாவே இருக்கணும். You can.
I can sir.
எனக்கு வந்து வாய்ஸ் செக் பண்ணும் கொஞ்சம்.
Jallikattu Jallikattu, தில்லு இருந்தா மல்லுக்கட்டு.
உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you viewer.